ஓ.
அதனால் மீன் மார்க்கெட் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. எல்லாம் அது ஜாலியாக உட்காந்துன்னுக்குறாங்க. என் நண்பன் தலைவர் ரசிகர், ரொம்ப வருஷமாக சின்ன வயசுலேருந்து நாங்களாம் ஃப்ரெண்டு, வாடா போடா ஃப்ரெண்டு. அவர் மீன் வெட்டி கொடுப்பாரு.
ஐயா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஏதோ ஆமாம், அப்படி தான் பேசுவாப்புல. தலைவரை பற்றி என்ன என்ன சொல்கிறியப்பா? புரட்சி தலைவர்.
தலைவர் அந்த காலத்தில் இருந்த இளைஞர்ல என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அவர் பண்ணதெல்லாம் மக்களுக்கு எல்லா செல்வாக்கும் பண்ணார்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் அவர் உழைப்பில் உழைச்சி அவர் போட்டார், எல்லா மக்களுக்கும் கொடுத்தாரு.
ஆ ஆ ம்
அவர் சாப்பாடுக்கு எல்லாமே எந்த குறை கிடையாது.
ஆ
நல்ல வழியில் எந்த புரட்சி தலைவர்.
ஆ
ஆக மொத்தத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எம்ஜிஆர் காணமானாலும், ஆனால் ஒரு வெள்ளத்தில் வந்து எல்லாத்துக்கும் மக்களுக்கு அரிசி மூட்டை நிறைய ம மக்களுக்கு செஞ்சார்.
ம் ஆ ஆ ஆ
செய்யும் போது அந்த ஒரு மூட்டையை தூக்கிட்டு போய் வெள்ளத்தில் பிடிச்சி தூக்கி போட்டார்.
ஆ
வெள்ளத்தில் தூக்கிட்டு வந்து கொடுத்தாரு எல்லாத்துக்கும் மக்களுக்கு.
ம்
அதெல்லாம் விஜய் மக்களுக்கு எத்தனாச்சும் போனால் மக்கள் நல்ல வாழ்க்கையில் புரட்சித் தலைவர் பேர் தான் வந்தது.
ஆ
புரட்சித் தலைவர் பேர் கெட்ட பேரே கிடையாது, நல்ல பேர் தான் வாங்கினார் புரட்சித் தலைவர். அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா பொன்மனச்செம்மல் அம்மா வந்து என்ன எல்லா மக்களுக்கும் படிப்பில் புத்திசாலித்தனமாக அந்த அம்மாவுக்கு மூளையில் எல்லா வேலையும் செஞ்சார் அம்மா. அதில் வந்து எல்லா மக்களுக்கும் என்னென்ன திட்டம் செய்யணுமோ அத்தனை திட்டமும் செஞ்சாங்க அம்மா. அத்தனை திட்டம் செஞ்சியும் நல்ல வாழ்க்கை பேர் வாங்கினது அந்த அம்மா தான். புரட்சி தலைவர் அம்மாவும் நல்லா இருக்கிறது வலிச்சு இந்த மக்களுக்குன்னு கொடுத்தாங்க வாரி வாரி. மக்களுக்கு இல்லைன்னு சொல்லலை, மக்களுக்கு கொடுத்துருந்தா மறுவேலை அவங்களுக்கு மக்களால் நல்லா இருந்தது. அந்த மக்கள் வந்து அம்மாவில் வந்து நல்லா இருந்தது.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற மாதிரி வாழ்ந்தாங்க.
ஆமாம் அம்மா ஆமாம் ஆமாங்கய்யா.
அப்படி தானே சொல்கிறீங்க? ம்
அப்போ புரட்சி தலைவர் வந்து சொல்லுவார், ரத்தத்து ரத்தம், ஒரே உறுப்பு ரத்தம், அண்ணன் தம்பிக்கு அண்ணன் தம்பி, தங்கச்சிக்கு தங்கச்சி, அம்மாவோட பாசம் உள்ளது.
ம் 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 ம்
அந்த மாதிரி அவங்க புரட்சி தலைவரோட அம்மாவோட பாசத்தோட மக்களுக்கு தான் காட்டுறாரு.
இன்னைக்கு இன்றைய இன்றைய மூன்றாம் தலைமுறை, மூன்றாம் தலைமுறை இன்று
ஆமாம் ஆமாம் தலைமுறை மூ தலைமுறை வந்தான் அதில் வந்து
இன்றைய இன்றைய தலைமுறை பற்றி என்ன சொல்கிறீங்க? மூன்றாம் தலைமுறை, மூன்றாம் தலைமுறை யார் இன்னைக்கு?
ஆமாம் அதாவது முக்கியமாக முதலமைச்சர் வந்து அவர் ரத்தம் வந்து மக்கள் ரத்தம்
ஆ மூன்றாம் தலைமுறை யார் இன்னைக்கு?
முன்தண்ணி அது வரமாட்டேங்குது வாயில்.
புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, அது மாதிரி அடுத்த மூன்றாம் தலைமுறை எடப்பாடி.
ஆனால் அம்மா வந்து
இது மாதிரி அந்த ரத்தத்திலேயே ஊறினவங்களுக்கு தான் அந்த எம்ஜிஆரை பற்றி, புரட்சி தலைவி பற்றி வரும். சாதாரண ஒரு அவர் பாருங்கள், அவர் இன்னும் இன்னும் நான் பார்த்ததுலேருந்து இப்படி தான் ஜாலியாக இருக்கிறார். இதே மீன் வெட்டிக்கிட்டு இங்கே தான் இருக்கார். அவர் பெரிய லெவலில் வந்த மாதிரியும் தெரியல, ஆனால் சந்தோஷமாக இருக்கார், மகிழ்ச்சியாக இருக்கார். ஆனால் புரட்சி தலைவர் மறக்காமல் பாருங்கள், அவர் பின்னாடி ஃபோட்டோ ஓட்டியிருக்காரு, அம்மாவை பற்றி பேசுகிறார்.
அதே மாதிரி.
மகிழ்ச்சி. வணக்கம், உங்கள் காந்தி.